அனைவருக்கும் வணக்கம். அவர்களை மேலே கொண்டு செல்வதற்குரிய வழிவகைகள் இப்படியான நிகழ்ச்சிகள் மூலம்தான் மேலே வருகின்றது. ஆனபடியால் இதை தொடர்ந்து செய்யும் இந்த கலாச்சார உத்தியோகத்தர்களுக்கும் அதற்குரிய அதிகாரிகளுக்கும் முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு குறும்படம், இரண்டு பாடல்கள் உங்களுக்கு காண்பித்தார்கள். ஒன்றை பற்றியும் பதினைந்து அல்ல இருபது நிமிடங்களுக்கு கதைக்கலாம். ஆனால் இந்த நேரம் ஒரு கதைக்கக்கூடிய நேரம் அல்ல. கதைத்தால் நீங்கள் கேட்பதற்கு தயாராகவும் இருக்க மாட்டீர்கள். முதல் ஒரு குறும்படம் ஒன்று, வறள் என்ற பெயரில். அந்த பெயரை கேட்கும் போதே தெரிந்தது அங்கே என்ன சொல்ல போகிறார்கள், ஆனால் எப்படி சொல்ல போகிறார்கள் ஒரு கேள்விதான் இருந்தது. நான் பல குறும்படங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த குறும்படத்தை இப்பொழுதுதான் பார்த்து பார்க்கிறேன் என்றால் என்னுடைய கண்களுக்கு கிடைக்கவில்லை. அது நான் தேடிய தளங்களில் அது இல்லாதது யாருடைய குற்றம் என்று எனக்கு தெரியவில்லை. கதை சொல்லும் பாணியிலே பல இருக்கிறது. இதில் வந்து மிதமிஞ்சி ஒரு அனுபவித்து போட்டு அதை கஷ்டப்படுவதையும் சொல்வார்கள். சிலவேளை கஷ்டப்பட்டு கொண்டு போகும்போது தான் அனுபவித்த அந்த பழைய ஞாபகங்களை பற்றியும் ஒரு ஞாபகத்துக்கு வரும். அந்த இரண்டாவது புள்ளியிலே தான் இந்த கதையை சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் தண்ணிக்கு தடுமாறிக் கொண்டிருக்கின்றார். அவர் தண்ணி கிடைக்கவில்லை. தண்ணிக்காக மிகவும் களைத்து சோர்ந்து போய் போய் கொண்டிருக்கின்றார். தண்ணி தேடிக்கொண்டே போகின்றார். அவருக்கு தண்ணி கிடைக்கவில்லை. ஒரு கிணறை பார்க்கின்றார். அந்த கிணற்றுக்கே தண்ணி இருக்கும் என்று போயிட்டு பார்க்கிறார். அது பாழடைந்து குப்பைகளும் போத்தல்களும் பழைய துணிகளும் தான் அங்கே இருக்கின்றது. அந்த தண்ணியை தேடிக்கொண்டு போய் கடைசி அவருக்கு தண்ணி கிடைக்கின்றது. ஆனால் அந்த தண்ணி உப்பு தண்ணி. உப்பு தண்ணியை குடிக்கலாமா என்ற ஒரு கேள்வி வந்தால் தண்ணி இல்லாத போது குடிக்கலாம், குடித்திருக்கிறார்கள். இங்கேயும் அது நடந்திருக்கின்றது. யுத்த காலத்திலே தண்ணி அந்த ஒரு ஒரு தண்ணிகளை சில நேரம் எறும்பு விழுந்தால், ஒரு இலியான் விழுந்தாலே ஊற்றி போட்டு உப்பு தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறார்கள். தண்ணியை குடிச்சது மிச்சத்தை அப்படியே போத்தலோட வைத்து வைத்து விட்டு வந்து விடுவார்கள். அந்த அந்த தண்ணி யாருக்குமே பிரயோசனம் இல்லாமல் போயிடும். அந்த நிலை எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதைத்தான் இந்த குறும்படத்தின் மூலம் அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த குறும்படம் வந்து பார்க்கும்போது அந்த அந்த இது தெரிய வேண்டும், அந்த அந்த உணர்வுகள் தெரிய வேண்டும் என்பதற்காக சில காட்சிகளை, பழைய காட்சிகளை கொண்டிருக்கிறார். அந்த அது அந்த ஒரு காலத்திலே அந்த சில பேருக்கு தண்ணியை தாயை பழித்தாலும் தண்ணியை பழிக்காதே என்று ஒரு இருந்தது. இப்போ அது இப்போது உள்ளவர்களுக்கு அது பல தெரியாது என்று நினைக்கின்றேன். என்றால் நாங்கள் விரயம் செய்வதில் மிக அதிகமானது தண்ணி தான். சகோதரங்கள் இதில் வந்து நாங்களுக்கு எங்களுடைய கையிலே மிக மிஞ்சி அதிகமாக கிடைக்கும் போது நாங்கள் அதை துஷ்பிரயோகம் செய்கிறோம், அதை தூர எறிகிறோம், அதை விரயம் செய்கின்றோம். ஆனால் ஒரு பொருள் எங்களுக்கு கிடைக்காத போது நாங்கள் தவிக்கும் போதுதான் அது எங்களுக்கு அதனுடைய அந்த அருமைப்படுகிறது. இந்த இதுதான் நான் சரியான ஊடகம் ஒன்றில் எனக்கு அகப்படவில்லை. இப்பொழுது நான் வேலை செய்யும் ஊடகம் அதுக்குரிய சந்தர்ப்பத்தை எனக்கு தந்துள்ளது. நான் கதைக்கும் போது அவர்கள் கதைத்தான் இங்கே இப்படிப்பட்டவர்களை வெளியில கொண்டு வரணும், வெளியில உலகத்துக்கு காட்ட வேண்டும். இந்த இந்த டியூட்டி பண்றதை அது ஒரு வருமானம் கொடுக்கும் தொழிலாகத்தான் பார்க்கின்றார்களே தவிர அதை இங்கே என்ன இருக்கிறது எதை வெளியில கொண்டு வரணும்ன்றதில் யாரும் அக்கறை காட்டுகிறார்கள் இல்லை. கண்டிப்பாக அடிபட வேணும். உங்களுக்கு தெரியும் தானே பாலி பாராளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு. அந்த பாராளுமன்றத்தில் முக்கியமாக கதைக்கிறத மட்டும் வெட்டி வெட்டி போட்டுட்டால் அது விடிய பார்த்தால் பத்து பேரோட இருந்தால் பின்னேரம் ஆயிரம் ரெண்டாயிரம் மட்டும் போயிடும். அது அவருக்குரிய வருமானமே தவிர அவர் வந்து இப்படி ஒரு சொல்லிவிட்டார் என்றதுக்காக அவர் அது போடவில்லை. அவர் தனது வருமானத்துக்காகத்தான் போடுகின்றார். இப்ப எங்களுக்கு வருமானம் என்றது முக்கியமில்லை, உங்களை வெளியில கொண்டு வரணுன்றதான் முக்கியம். தயவு செய்து என்னோட தொடர்பு கொண்டு ஒரு சிலரிடம் நான் செல்போன் நம்பர் வாங்கியிருக்கிறேன். உங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இப்படியான ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே அழைத்த கலாச்சார உத்தியோகத்தருக்கு நன்றியை கூறிக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.